Good afternoon to all. இது மண்டே ஆஃப்டர்நூன். இன்றைக்கி lunch உக்கு வந்து கருவாடு குழம்பு தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அக்கா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அக்கா ஊர்லேருந்தே வரும்போது கருவாடு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் நிறையா தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா, ஸோ அதனால் இன்றைக்கி கருவாடு குழம்பு நான் பண்ணல, அக்கா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அக்கா கருவாடு குழம்பு வச்சா அது எங்கள் அம்மா வைக்கிற மாதிரியே இருக்கும். அருண் வந்து கருவாடு குழம்பு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கிடையாது, எனக்கு அப்புறம் அக்காவுக்கு அப்புறம் அக்கா பையன் அவங்களுக்கு தான். நாங்கள் மட்டும் சாப்பிட்றதுக்காக ஒரு ரெண்டு நாளைக்கு சேர்த்தே வச்சாச்சு. இன்றைக்கி சாப்பிட்றதுல நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து கருவாடு குழம்புல வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு இது மூணும் கம்பல்சரி போடுவோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் இப்படி தான் எங்கள் அக்கா சமைக்கும் போது நான் தான் போய் நின்று அக்கா கூட பேசிகிட்ருப்பேன். சும்மா சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அக்கா சமைக்கும் போது பேசிகிட்டே சமைச்சிட்ருப்போம். அந்த ஞாபகம்லாம் வந்துச்சு. நான் அக்கா கூட தான் வளர்ந்தேன், நானும் என் தங்கச்சி. நாங்கள் மூணு பேர் மொத்தம். நான் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா இல்லை, அம்மா இறந்துட்டாங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கள் நான் வந்து எங்கள் அக்கா கூட தான் வந்து வளர்ந்தோம், நானும் எங்கள் அக்கா என் என் தங்கச்சும். ஸோ வந்து சி எங்கள் அம்மா கூட இருந்ததை விட எங்கள் அக்கா கூட தான் ஜாஸ்தி நேரம் இருந்திருக்கோம். ஸோ அதனால் எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துட்டு இருந்தது. எப்பயுமே சமைக்கும் போது போய் எங்கள் அக்கா கூட நின்றுக்குவேன். சும்மா எதனா பேசிகிட்ருப்போம், ஜாலியாக இருக்கும். சமைக்கிறதே தெரியாது, கடகடன்னு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரித்து பண்ணுவோமா, வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அந்த ஞாபகம் தான் வந்துட்டு இருந்தது. எங்கள் அக்கா சமையல் அப்படியே வந்து எங்கள் அம்மா சமையல் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் அப்படியே எங்கள் அம்மா சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் எதுவுமே இருக்காது. ஆனால் எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு சமையலில். ஏன்னா வந்து இப்போ வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இங்கே அருணுக்காக வந்து அவங்க வீட்டில் செய்கிறது சமையல், அப்புறம் வந்து எங்கள் வீட்டு சமையல் கொஞ்சம் அதுதான் மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். பட் எங்கள் அக்கா அப்படி இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா வீட்டில் எப்படி சமைப்பாங்களோ அதுதான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சமைச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் எங்கள் அம்மா சமைக்கிறது எல்லாமே எங்கள் அக்காவுக்கு தெரியும். தக்காளி வந்து புளி கூட கரைச்சி தான் வைப்பாங்க. பட் வந்து இங்கே தக்காளி வந்து ரொம்ப காயாக இருந்ததா, இப்போல்லாம் அவ்வளோ பழமாக கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் அக்கா வந்து வதக்கியே வச்சுட்டாங்க. அது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள், தேவையான வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக புளி தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் வந்து கொதிக்க விட்டு இறக்குனா கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். இது ரெண்டு நாளைக்கு வெளியே வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை.
ஏன்னா நம்ம தேங்காய்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ அதனால் அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணு நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த பக்கம் அப்படியே வந்து ரைஸும் வெந்துடுச்சு. நான் எப்பயுமே வந்து குக்கர் சாதம் தான் வைப்பேன். அருண் வந்து வடித்த சாதம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அக்கா வந்து சாதம் வடித்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் சாதம் வடித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முட்டை ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. இந்த கருவாடு குழம்புக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் முட்டை தான். அவிச்ச முட்டை, அதுவும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவாடு குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்புலாம் வைக்கிறாங்களே, அதுக்கெல்லாம் இந்த முட்டை அப்பளம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் snacks போட்டு கொடுத்த ரெண்டு பேருக்கும், அக்கா பையன் அப்புறம் நேத்ரா ரெண்டு பேருக்கு கொடுத்த. நேத்ரா வந்து அவனுக்கு snacks கொடுக்கறதில்ல, எந்த திங்ஸுமே கொடுக்கறதில்ல. அவள் டாய்ஸ் எல்லாம் கொடுக்க கொடுக்கறதில்ல. பிடிங்கி பிடிங்கி வச்சுக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அடிச்சிடுறான். ரெண்டு பேரும் அடிச்சுட்டு தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அவள் snacks தூக்கிட்டு அந்த ரூமுக்கு ஓடி போயிட்டா. ரெண்டு பேரும் நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்தா இப்படி தான் தினையிலுமே அடிச்சுக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் ஒரு மதியம் ரெண்டு மணி இருக்கும். எல்லோரும் தூங்கிட்டாங்க. ஸோ எனக்கு மட்டும் பசிக்கிற மாதிரி இருந்தது, நான் மட்டும் சாதம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். கருவாடு குழம்புல கொஞ்சம் சீக்கிரமாக பசி எடுத்துடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி evening snacks பண்ணலான்னு சொல்லிட்டு pizza பண்ணலான்னு தான் ரெடி அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். pizza வுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாவு ஊ பிணைஞ்சு ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். ஸோ அதனால் சாப்பிட்டு முடித்ததும் அந்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு மூணு மணிக்கே நான் வந்து pizza pizza வுக்கு மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன். அப்போ தான் வந்து நல்லா உப்பி சாஃப்டாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு டீஸ்பூ ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அதே சர்க்கரை சேர்த்துட்டு வார்ம் வாட்டர் இருக்குல்ல, வெது வெதுப்பான இருக்க தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அது நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு நல்லா பொங்கி வரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கி வரணும். இப்போ வந்து மா இப்போ வந்து மாவு பிணைய ஆரம்பிச்சிடலாம். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் மாவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு நாள் சாப்பிட்றது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோதுமை மாவு சேர்த்தா இன்னும் சாஃப்டாக கிடைக்காது, கொஞ்சம் ரஃப்பாக ஹார்டாக இருக்கும், அவ்வளோதான். அது கூட வந்து உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம வந்து ஈஸ்ட் சேர்த்துருக்கலாம், அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து வெது வெதுப்பான தண்ணி இருக்குல்ல, அதையே ஊற்றி கொஞ்சம் அப்படியே பிணைஞ்சிக்கோங்க. மாவு நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வச்சு நல்லா ஒரு அழுத்தி அழுத்தி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும் மாவு. ஸோ அதனால தான் நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுடுங்க. ஆயில் தடவிட்டு மேலே ஒரு தட்டோ இல்லை ஈர துணியோ போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் வந்து காயாமல் இருக்கும். இது ஒரு ஒன்று இல்லை ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா உப்பி வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க.
மாவு நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டியாச்சு. இன்றைக்கி செப்ரேட்டாக பாப்பாவுக்கு சாப்பாடு செய்யலை, கொஞ்சம் வேலையாக இருந்ததா. ஸோ அதனால் அதே சாப்பாடு தான். கருவாடு குழம்புல இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு அது கூட வந்து முட்டை வச்சு அப்படியே பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் தான் கிச்சனுக்கு கிச்சனுக்கு வந்திருந்தேன். சின்ன சின்ன வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும். அது அப்போ தான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்தது வந்து pizza க்காக சாஸ் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன தக்காளி தான். ஸோ அதனால் ஏழு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி பின்னாடி ஒரு ரெண்டு கட் பண்ணிவிட்டு அப்போ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தோல் வந்து உரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் தக்காளிலேருந்து. ஸோ அது கூட வந்து ஒரு அரை ஆனியன் சேர்த்துக்கோங்க. பாதி ஆனியன் சேர்த்துட்டு அதையுமே அது கூட சேர்த்துருங்க. அப்புறம் அது கூட வந்து காஷ்மீரி சில்லி ஒரு அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு அப்புறம் வந்து கொதிக்க விட்டுருங்க. தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். ஒரு மூணு இல்லை நாலு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா தோல் நல்லா பிரிஞ்சு வரும். அது கொதிக்கிற கேப்பில் பூண்டு ரெடி பண்ணிடலாம். பூண்டு வந்து பூண்டு உரிச்சிட்டு சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து pizza சாஸுக்கு தேவைப்படும். ஸோ அதனால தான் நல்லா சின்ன சின்னதாக ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது நல்லா ஃபைனாக சாப் பண்ணதும் இது ஒரு பக்கம் வெந்துடுச்சு. அது பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி தோல் உரிக்க வருதா, இப்போ நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்துருங்க, இது ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உரிக்க வரும் கொஞ்சம் அப்படியே எடுத்திங்கன்னா. அது கூட வந்து அந்த காஷ்மீரி சில்லி இருக்குல்ல, அது விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காரமாக இருக்கும். ஸோ அதனால தான் எடுத்துகிட்டு சேர்த்தா கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு காரம் நிறையா தேவைப்படுதுன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சதும் இப்போ pizza sauce ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் இதில் வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல பூண்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. ஏன்னா pizza பேஸில் கூட நம்ம உப்பு போட்டிருப்போம். உப்பு அப்புறம் cheese இல் மேபி உப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது, மேபி உப்பு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து இது நல்லா கொதிக்க வச்சுட்டு ஓரளவுக்கு திக்காகி வரும். அப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி வினிகர் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து சுகர் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக வந்து ஆரிகானோ சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து லிட் இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. சாஸ் ரெடி ஆகிடும். இதை ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி வந்து broccoli pizza தான் பண்ண போகிறேன். broccoli வாங்கிட்டு வந்திருந்தேன்னா ஸோ அது இருந்தது. ஸோ அதனால் வந்து broccoli, கேப்சிகம், ஆனியன், தக்காளி இதெல்லாம் சேர்த்து தான் pizza பண்ண போகிறேன். broccoli யை சின்ன சின்னதாக கட் broccoli யை ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து சாட்டி பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது அப்படியே வந்து அவனில் வேக வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அப்படி கூட சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து நான் தோசைக்கல்லில் வச்சு ஒரு பிளேட் வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேன். ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் இது வேகாது. ஸோ அதனால் லைட்டாக சாட்டி பண்ணிக்கிட்டால் வெந்துடும். ஸோ அதனால் அதை சாட்டி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அது கூட வந்து நம்ம broccoli யும் சேர்த்துட்டு அது கூட உப்பு, அப்புறம் பெப்பர், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டிங்கன்னா லைட்டாக வெந்து வரும். ரெண்டு இல்லை மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா broccoli ஓரளவுக்கு வெந்துடும். வெந்ததும் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து pizza எவ்வளோ சூப்பராக உப்பி வந்திருக்கு பாருங்களேன். இப்போ வந்து pizza செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாமே ரெடி. pizza வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒரு அஞ்சு pizza வந்தது. நல்லா சின்ன சின்னதாக. நான் ஒரு சின்ன பிளேட்டில் தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஒரு அஞ்சு pizza வுக்கு வர மாதிரி மாவு வந்ததா அது கட் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு pizza வுக்கு ஒரு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தனியாக பிரிச்சுட்டு நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் தானே பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது மாதிரி திக்காக இருக்கும்ல தோசைக்கல், இரும்பு கல், அதில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை சூடு பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட், தட்டையாக இருக்கிற பிளேட் எடுத்துகிட்டு நம்ம ஒரு pizza வுக்கு மாவு தேவையான இருக்குல்ல அதை எடுத்துகிட்டு இது மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி தட்டிக்கோங்க. மேபி தட்ட முடியலைன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படி இப்படி தட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஓரங்களில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக அப்படி மடித்து மடித்து கொஞ்சம் திக்காக வர மாதிரி இருக்கணும். சென்டரில் தின்னாவும் ஓரங்களில் திக்காக வர மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திக் திக்காக மடித்ததுக்கப்புறம் ஒரு ஃபோர்க்கை வச்சு சின்ன சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் வெ வெந்து வரும்போது உப்பும் இல்லை. ஸோ அதனால் ஓட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும். கத்தியில் ஃபோர்க்கு எதாக இருந்தாலும் இது மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. இது போட்டதுக்கப்புறம் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற pizza sauce இருக்குல்ல, அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ரவுண்டுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதில் cheese ஐ வந்து நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த cheese க்யூப் க்யூபாக இருக்கிறது. ஒரு ஒரு pizza வுக்கு ஒரு ரெண்டு க்யூப் தேவைப்படுது. கரெக்டாக இருக்கும். நல்லா துருவி துருவி அதை அது கூட ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். என் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனியன், அதுக்கப்புறம் கேப்சிகம், அதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து கடைசியாக வந்து broccoli ரெடி பண்ணியிருக்கோம்ல அதையும் வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் cheese ஐ வந்து துருவி சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். சின்ன வயசாக இருக்கும்போது pizza லாம் கடையில் தான் பார்த்துருக்கோம், பார்த்தது கூட இல்லை, சாப்பிட்டது இல்லை நான். கட இது டிவியில் ஆடு வரும், அதில் தான் பார்த்துருக்கேன். இப்போலாம் வீட்லேயே pizza பண்ணுறேன் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு இப்போ இம்ப்ரூவ் ஆகிருக்கும். இங்கே வந்து நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் pizza லாம் பண்ண கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு தெரியாது, சாப்பிட்டது கூட இல்லை. அதுக்கப்புறம் cheese சே சேர்த்துட்டு தோசைக்கல்லை வச்சிடலாம். தோசைக்கல்லை வச்சிட்டதுக்கப்புறம் சிம்மில் ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் ஆகும் அது வேகிறதுக்கு. ஹையில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். சிம்லேயே வச்சுருங்க. அது வேகிற கேப்பில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து நல்லா இது காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். அது சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ pizza நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சீஸியாக சூப்பராக இருக்குன்ட்டு. இதை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அதை கட் பண்ணி அது கூட வந்து ஆரிகானோ அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக் இருக்குல்ல, அது என்கிட்ட அதான் இருக்குது. ஸோ அதை மட்டும் மேலே அப்படியே சீசனிங்காக போட்டுட்டு எடுத்துகிட்டு போய் அக்காட்ட கொடுத்துட்டேன். அக்காக்கிட்ட கொடுத்ததும் எல்லோரும் வந்துட்டாங்க ஷேரிங்க்கு. டேஸ்ட்டு உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. கடையில் கொடுக்குறத விட இன்னும் சூப்பராக இருந்தது. பேஸ்லாம் ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தது. ஸோ அதனால் நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் வீட்டில். அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் கரெக்டாக அருணும் என்ட்ரி ஆனாங்க. அருணுக்கு அப்படியே கட் பண்ணி அப்படியே கொடுத்தாச்சு. ஆக்சுவலாக அருணுக்கு pizza னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அடிக்கடி ஆனால் செய்ய முடியல, கொஞ்சம் ஹெவியான ப்ராசஸ். ஸோ அதனால் இன்றைக்கி அக்கா பையன் வந்திருக்கா, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லோரும் எல்லாருமே இருக்காங்களா, ஸோ அதனால தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். அடிக்கடி ஆனால் பண்ண முடியறதில்ல, கொஞ்சம் பெரிய வேலை. அதுக்கப்புறம் அருண் கொடுத்தா அருணும் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சீரியஸ்லி pizza ரொம்ப சூப்பராக இருந்தது. கடையில் சாப்பிட்றத விட பேஸ்லாம் ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அப்புறம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தால் இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.